Thaiveedu May ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தொற்றுநோயும் வரட்சியும் மாரியும். எழுதியவர் பால. சிவகடாட்சம். வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். பூதவித்யா என்பது ஆயுர்வேதத்தின் கிளைகளில் ஒன்று. ஒரு நோய் ஏற்படுவதற்கான காரணத்தை அறிந்து கொள்ள முடியாத போது, நோய் ஊரிலே பலருக்கும் தொற்றும் போதும், அந்த நோய் தோன்றியதற்கான பழியை தெய்வத்தின் மீதும் கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளின் மீதும் சுமத்திவிடும் வழக்கம் முற்காலத்தில் பல்வேறு சமூகங்களிலும் காணப்பட்டதொன்றாகும். பண்டைய மருத்துவ நூல்களின் உரையாசிரியர்கள் சிலர் பூதவித்யா என்பது மனநலம் மற்றும் தொற்று நோய்கள் தொடர்பான பிரச்சினைகள் பற்றிய கல்வி என்று கருதினார்கள். மற்றும் சிலர் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்னும் பஞ்சபூதங்களால் தோற்றுவிக்கப்படும் நோய்கள் பற்றியது என்றார்கள். இத்தகைய நோய்களுக்கான சிகிச்சையில் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை சமாதானப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட சடங்குகளை செய்வதும் அடங்கும். இந்த தெய்வம் பொதுவாக ஒரு பெண்ணாக இருக்கும் அல்லது இறந்து போன ஒருவரின் ஆவியாகவும் இருக்கலாம். சடங்குகளுக்கு மேலதிகமாக சில தேர்ந்தெடுக்கப்பட்ட மூலிகைகள் நோய் மோசமடைவதை தடுக்க அல்லது மற்றவர்களுக்கு பரவாமல் கட்டுப்படுத்த பரிந்துரைக்கப்பட்டன. தமிழில் மாரி என்றால் கனமழை என்றும் பொருள். வறட்சி மற்றும் தொற்று நோய்கள் கூடிய வெப்பமான காலங்களில் கிராமவாசிகள் மழைக்காகவும் நோய் தவிர்ப்புக்காகவும் மாரியிடம் பிரார்த்தனை செய்வர். தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் பெரியம்மை நோய் பழங்காலத்திலிருந்தே தாய் தெய்வத்துடன் தொடர்புடையதாக நம்பப்பட்டது. இந்த பெண் தெய்வம் மாரியம்மன் அல்லது மாரியாத்தா என்று மரியாதையுடன் குறிப்பிடப்படுவதும் உண்டு. வைசூரி நோய் பெரியம்மை என்றும், பொக்குளிப்பான் சின்னம்மை என்றும், மீசில்ஸ் சின்னமுத்து என்றும் குறிப்பிடப்படுகிறது. பல்வேறு வகையான ஹெப்படைட்டிஸ் நோய்களுக்கான தமிழ் பெயர்களும் மாரி என்ற பெயரை கொண்டுள்ளன. செங்கமாரி மற்றும் மங்கமாரி என்ற பெயர்கள் ஹெப்படைட்டிஸின் லேசான மற்றும் கடுமையான வடிவங்களை குறிக்கின்றன. கடுமையான வயிற்றோட்டத்தை ஏற்படுத்தும் காலரா நோய்க்கு வயிற்றுமாரி என்று பெயர். கால்நடைகளுக்கு ஏற்படும் தொற்று நோய் கோமாரி என்று பெயர் பெற்றது. கிராமத்தின் பாதுகாவலராக மாரி கருதப்படுவதால் இந்த அம்மனுக்கு கோயில் இல்லாத கிராமம் தமிழகத்தில் இல்லை எனலாம். மாரி பயபக்தியுடன் மகாமாரி, கருமாரி அல்லது முத்துமாரி தெய்வம் என்று அழைக்கப்படுகிறாள். மாரியம்மன் வழிபாடு தமிழர்கள் கணிசமான எண்ணிக்கையில் குடிபெயர்ந்து வாழும் பல நாடுகளில் பரவியுள்ளது. இவற்றுள் மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா, வியட்நாம் மற்றும் தாய்லாந்து ஆகியவை அடங்கும். சமீப காலமாக ஆயிரக்கணக்கான இலங்கை தமிழர்கள் குடிபெயர்ந்து வாழும் வட அமெரிக்காவிலும் மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளிலும் மாரியம்மன் கோவில்கள் தோன்றியுள்ளன.
ஈழத்தில் குறிப்பாக மட்டக்களப்பில் மாரியின் இடத்தை கண்ணகி அம்மன் பிடித்துவிட்டாள். கண்ணகியின் கோபத்தினாலேயே பொக்களிப்பான், சின்னமுத்து, வயிற்றுக்கடுப்பு, மங்கமாரி, கண்ணோய், குக்கல், வெப்பு, பெருஞ்சுரம் போன்ற சூட்டு நோய்கள் பரவுகின்றன என்று மக்கள் நம்புகின்றனர். காளியம்மனின் அம்சமான கண்ணகியின் பரிவார பேய்கள் எட்டு பேர் உள்ளனர் என்றும் அவர்களே இந்த நோய்களுக்கு பொறுப்பானவர்கள் என்றும் கூறப்படுகிறது. வெப்பநிலை அதிகமாகும் காலப்பகுதியில் பெண் தெய்வங்களின் கோபத்தை தணித்து அவர்களை குளிரச் செய்வதற்காகவும் வெப்பத்தினை தணிப்பதற்காகவும் குளிர்த்தி என்னும் சடங்குகள் செய்யப்படுகின்றன. குளிர்த்தி பாடி முடிந்தால் வெப்பம் தணிந்துவிடும், மழை பெய்யும் என்னும் நம்பிக்கை மக்களிடையே காணப்படுகிறது. சடங்குகள் செய்யப்படாத விடத்து மாரியம்மன் முத்துக்களை அள்ளி எறிந்து வெப்ப நோய்களை தோற்றுவிப்பாள் என்று பாமர மக்கள் நம்புகின்றனர். குளிர்த்திச் சடங்கு காலங்களில் மக்களுக்கு முக்கனிகளால் தயாரிக்கப்பட்ட பானக்கம் என்னும் தீர்த்தம் வழங்கப்படுகிறது. இத்தீர்த்தம் உடற்சூட்டை தணித்து உடல் வெப்ப சமநிலையை பேணுவதாய் உள்ளது. அத்துடன் வேம்பு, கமுகு, தாழை, வாகை போன்றவற்றால் அலங்கரிக்கப்படும் கோயில் சுற்றாடல் மக்களை வெப்பத்தினால் ஏற்படும் நோய்களிலிருந்து காப்பதற்கான வழிவகையாக உள்ளது. தென்னிந்தியா மற்றும் இலங்கையின் பல கிராம கோவில்களில் மாரியை மகிழ்விக்க சேவல் அல்லது ஆடு பலியிடப்படுகிறது. நகர்ப்புற கோவில்களில் அம்மனை சாந்தப்படுத்த பிரார்த்தனைகள் மற்றும் யாகங்கள் நடத்தப்படுகின்றன. வேப்பிலை, மஞ்சள் மற்றும் கற்பூரம் ஆகியவை மாரியம்மன் சடங்குகளுடன் தொடர்புடைய மிக முக்கியமான பொருட்கள். இந்த பொருட்களையும் சிறப்பு மேளங்களிலிருந்து வெளிப்படும் சிறப்பியல்பு ஒலிகளையும் வைத்து மாரியம்மன் கோவில்களை எளிதில் அடையாளம் காணலாம். பூசாரி தேவியின் சிலையை இளநீர், பால், தயிர் மற்றும் தண்ணீர் போன்ற பொருட்களால் குளிப்பாட்டி தினசரி சடங்கை தொடங்குகிறார். வேப்பிலை அல்லது எலுமிச்சை பழங்களில் மாலைகளால் மாரியம்மன் அலங்கரிக்கப்படுகிறாள். வேப்பிலை, மஞ்சள், கற்பூரம் என்பன பீடையழிப்பு மற்றும் கிருமிநாசினி குணங்கள் கொண்டவை என்பதை இவ்விடத்தில் நினைவு கூறலாம். தலையில் கற்பூரச் சட்டி ஏந்தி ஊர்வலத்தில் பெண் பக்தர்கள் கலந்து கொள்வதும் ஆண் பக்தர்கள் சுவாமியின் பின்னால் தரையில் உருள்வதும் சாதாரணமாக காணக்கூடிய ஒரு காட்சி. குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு பக்தர்கள் தெய்வத்தால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் கலையாடுவதும் அருள்வாக்கு கூறுவதும் இங்கு காணக்கூடிய ஒரு பொதுவான நிகழ்வாகும். ஆண் பக்தர்கள் உடலை துளைத்தல், காவடி சுமத்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். சில சமயங்களில் காவடி சுமப்போர் ஆணிக் கொக்கிகளால் பின்புறத்தோளில் துளையிட்டு துலா போன்ற ஒன்றில் தொங்கவிடும் துலாக்காவடியும் காணப்படலாம். தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்ளும் இத்தகைய செயல் பொதுவாக நேர்த்திக் கடனை நிறைவேற்றும் வண்ணம் செய்யப்படுகின்றன. தமிழகத்தில் மாரியம்மனை சுற்றியுள்ள நம்பிக்கைகள் மற்றும் சடங்குகள் வட இந்தியாவின் பெரியம்மை தெய்வமான சீதலா தேவியுடன் வியக்கத்தக்க வகையில் ஒத்திருக்கின்றன.
சீதலாவும் ஒரு கிராம தெய்வமாகும். சீதளம் என்பது குளிர்ச்சியை குறிக்கும் ஒரு சொல் என்பது கவனத்தில் கொள்ளக்கூடியது. சீதலா தேவி பாவிகளை பெரியம்மை நோயால் தண்டிப்பதாகவும் அத்தகைய நோய்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதாகவும் வணங்கப்படுகிறாள். சீதலாவின் கோவில்களில் அர்ச்சகர்கள் பிராமணர்கள் அல்லர். பண்டைய நாட்களில் சீதலா தேவி கோவில்களில் பெரியம்மை வைரசுக்கெதிராக ஒரு வகையான தடுப்பூசி போடப்பட்டது என்பதை நிரூபிக்க போதுமான சான்றுகள் உள்ளன. பெரும்பாலும் கோவில் பூசாரியே தடுப்பூசி போட்டுக்கொள்வார். பதினேழாம் நூற்றாண்டில் திக்கா எனப்படும் ஒரு வகை அம்மைப்பால் குத்தும் நோய் தடுப்பு முறை வங்காளதேசத்தில் நடைமுறையில் இருந்ததாக ஆங்கிலேயரின் வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. பிராமணர்களில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் நெடுங்காலமாக இந்த அம்மைப்பால் குத்தும் முறையை செய்து வந்துள்ளனர். பெரியம்மை முதிர்ச்சி அடைந்திருக்கும் ஒருவரது கொப்பளத்திலிருந்து சிறிதளவு சீழ் எடுத்து அதில் இரும்பூசி ஒன்றில் முனையை நனைப்பார்கள். இவ்வாறு நனைக்கப்பட்ட ஊசியை தோள் மூட்டு தசையின் கீழ் அல்லது நெற்றியில் கீறி பின் வேக வைத்த அரிசியால் செய்யப்பட்ட ஒரு சிறிய பசையால் அப்பகுதியை மூடுவார்கள். இதுவே பெரியம்மைக்கான இந்தியரின் பாரம்பரிய தடுப்பூசியாகும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் பிரான்ஸ் நாட்டவரான மருத்துவர் எட்வர்ட் ஜென்னர் என்பார் மாட்டம்மையிலிருந்து பெறப்பட்ட தடுப்பூசி பெரியம்மையிலிருந்து பாதுகாக்கின்றது என்பதை கண்டுபிடித்தார். நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்தியாவில் ஜென்னரின் மாட்டம்மை தடுப்பூசி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு தொடக்கம் மூன்றாம் ஆண்டில் இந்தியரின் பாரம்பரிய தடுப்பூசி நடைமுறையை பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை செய்தது. பாரம்பரிய தடுப்பூசி முறையை பயன்படுத்தி வந்த பிராமண வகுப்பினரின் கடுமையான எதிர்ப்பை சமாளிக்க அவர்களையே ஐரோப்பிய தடுப்பூசியை பயன்படுத்த ஊக்குவிக்கும் முயற்சியில் பிரித்தானிய மருத்துவரான டாக்டர் ஷூல்பிரெட் என்பார் வெற்றி பெற்றார். சீதலா என்ற பெயர் தென்னிந்தியாவில் அறியப்படவில்லை. பண்டைய தமிழகத்தில் சில பழங்குடியினர் கொற்றவை மற்றும் அவரது மகன் முருகன் பெயரில் போர் தெய்வத்தை வழிபட்டனர். கொற்றவையை தெய்வங்கள் சூழ்ந்து நிற்பதாகவும் அவர்கள் கற்பித்தனர். சங்க காலத்தில் திருவாலங்காட்டில் பிரசித்தி பெற்ற கொற்றவை கோயில் ஒன்று இருந்தது. பேய்களே கண்டு நடுங்கும் சர்வ வல்லமை படைத்த தெய்வமாக திருவாலங்காட்டு காளி திகழ்ந்தாள். எல்லம் வல் எல்லா பெருங்காட்டு கொற்றிக்கு பேய் நொடித்தாங்கு என்று எல்லாம் வல்ல பெருங்காட்டு காளியையே நொடி சொல்லி மடக்க நினைக்கும் ஒரு பேயின் மடத்தனம் பற்றி பேசுகிறது சங்க இலக்கியங்களுள் ஒன்றான கலித்தொகை. பிற்காலத்தில் கொற்றவை பிராமண தெய்வமான உமாவின் அம்சமாகவும் முருகன் சிவபெருமானின் மகனான கார்த்திகேயனாகவும் அடையாளம் காணப்பட்டனர். கொற்றவையின் பிற்கால வடிவமே மாரியம்மன் என்பது அறிஞர்கள் சிலரின் கருத்தாகவுள்ளது. தமிழகம் மற்றும் இலங்கையில் உள்ள பொதுமக்கள் பொதுவாக மாரியம்மனை சிவபெருமானின் மனைவியும் கார்த்திகேயரின் தாயுமான உமாதேவியுடன் அடையாளம் காண்கின்றனர்.
தமிழ் மக்களின் கிராம தெய்வமான மாரியை கிறிஸ்தவ கன்னிமேரியுடன் அடையாளம் காண உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்றாலும் பெயர்களின் ஒற்றுமை ஒரு தற்செயல் நிகழ்வு என்று நிராகரிக்க முடியாது. தென்னிந்தியாவில் மாரியின் பொதுவான பெயர்களில் ஒன்று கன்னியம்மன் அல்லது கன்னியம்மன். ஆச்சரியப்படும் விதமாக இந்த பெயரை நேரடியாக கன்னித்தாய் அல்லது பெரிய கண்கள் கொண்ட தாய் என்று மொழிபெயர்க்கலாம். பண்டைய தமிழர்களின் போர்க்கடவுளான கொற்றவை வழிபாடு, வட இந்தியாவின் பெரியம்மை தெய்வமான சீதலாதேவி வழிபாடு, பதினாறாம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட கன்னிமேரி வழிபாடு ஆகியவை கிராமத்தின் கொடியவர்களை தொற்று நோய்களால் தண்டித்தும் பக்தர்களை அந்நோயிலிருந்து காத்தும் நிற்கும் தாய் தெய்வமான மாரியம்மன் வழிபாட்டுடன் இலகுவில் இணைந்திருக்கலாம். தாய் தெய்வ வழிபாடு அல்லது சாக்தம் என்பது இந்து மதத்தின் ஆறு பண்டைய மதப் பிரிவுகளில் ஒன்றாகும். தத்துவ ரீதியாக அவள் ஆதிசக்தி அல்லது பராசக்தி என்று அழைக்கப்படுகிறாள். தென்னிந்தியாவில் உள்ளூர் மயமாக்கப்பட்ட மாரி வழிபாட்டைப் போலல்லாமல் சக்தி வழிபாடு சமீபத்தில் உலகம் முழுவதும் ஒரு பிரபலமான வழிபாட்டு முறையாக பரவியுள்ளது. இருப்பினும் மாரியம்மனின் சின்னங்களான வேப்பிலை, மஞ்சள் மற்றும் சிவப்பு ஆடைகள் இந்த வழிபாட்டில் ஒரு பகுதியாக மாறிவிட்டன. மற்ற மாரியம்மன் கோவில்களில் இல்லாத வகையில் மேல்மருவத்தூரில் உள்ள கோவிலில் பெண்கள் பூசை செய்ய அனுமதிக்கப்படுகின்றனர். ஆண் பெண் இருபாலாரும் சடங்குகளில் பங்கேற்கும் போது சிவப்பாடைகளை அணியுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேல்மருவத்தூரின் மறைந்த பூசாரி இந்த வழிபாட்டை பின்பற்றுபவர்களால் அன்னையின் அவதாரம் என்று நம்பப்படுகிறார்.